அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன தான் ஸ்டெப் எடுத்தாலும் ஆனால் இந்த மாதிரியான அரசியல் ரீதியான கொலைகள் வந்துட்டு நடக்கும் அப்படின்னு ஒரு சில உங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க. அதாவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியாது நான் யாரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறப்பு இப்போது ஒரு 4 நாளாக அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்துட்டு தனிப்பட்ட விஷயத்தில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் சிலர் அரசியல் சார்ந்து அப்படின்னு, என்னன்னே தெரியல, கவர்மெண்ட்டு தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அரசாங்கம் தான் இதுக்கு காரணம் ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அரசாங்கம் எப்படி காரணமாக முடியும்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. எது எப்படியோ இப்படி பேசிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த குற்றங்கள் வந்துட்டு ஸ்டாப் ஆகுமா அப்படின்னா எப்போ ஸ்டாப் ஆகும்னா, ஒருத்தவன் தப்பு பண்ணிட்டு உள்ளே போகிறான்னா அவன் திருந்தினாதான் அவனை வெளியில் விடணும். வெளியில் வந்து பெரிய தப்பு பண்ணுற மாதிரி இருக்குது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. அப்போ ஜெயில் அப்படின்றது எதற்கு? தப்பு பண்ணிட்டான் உள்ளே போனால் திருந்துறதுக்காக தானே ஜெயிலு. வெளியில் திருந்தாமலே இருக்காங்கன்னா தயவு செஞ்சு வெளியில் விடாதீங்க. இது பண்ணாமல் இருந்தாலே ஓரளவுக்கு குற்றங்கள் குறையும்.